கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் நாகினி சீசன் 3 தொடர் விரைவில் முடிவடைய போகுது. இந்த தொடர் ஹிந்தி மொழிமாற்று தொடர் என்பதால் அடுத்ததாக எந்த தொடரை கலர்ஸ் தமிழ் ஒளிபரப்ப போகிறாங்கன்னு மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவிட்டுருக்கு. நாகினி 3 ஹிந்தியில் கலர்ஸ் டிவியில் சனி மற்றும் ஞாயிறு இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டுருக்கு. நாகின் 3 தொடக்கத்தில் நல்ல டிஆர்பியை கொடுத்தாலும் தற்பொழுது மக்களிடையே குறைந்து வரும் வரவேற்பால் சீக்கிரமாகவே தொடர முடிச்சுக்கலாம் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டிருக்கிறாங்க. நாகினி 3 முடிவடைந்ததும் கவாச் சீசன் 2 அப்படிங்கிற தொடரை ஒளிபரப்ப அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் இதன் ஒளிபரப்பு கூடிய விரைவில், அதாவது மே மாதத்தில் துவங்கப்படலாம் அப்படின்னும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்குது. கவாச் தொடர் தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு 2016ஆம் ஆண்டு ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மாயமோகினி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2016ஆம் ஆண்டில் செம ஹிட் அடித்த இந்த தொடர் சத்தியவான் சாவித்திரியின் வாழ்க்கையை பற்றிய கதையாக அமைஞ்சிருந்தது. தற்பொழுது இதனுடைய இரண்டாவது பாகம் ஹிந்தியில் மே மாதத்தில் ஒளிபரப்பாக உள்ளதாக சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இந்த தொடர் தமிழில் மொழிமாற்றம் செய்யப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. கலர்ஸ் தமிழில் நாகினி 3க்கு போதிய வரவேற்பு இல்லாத நிலையில் மாயமோகினி 2 ஒளிபரப்பாகாது அப்படிங்கிறது தான் பெரும்பாலானோரோட கருத்தாகவும் இருக்குது. இந்த சூழலில் நாகினி 3க்கு பதிலாக கலர்ஸ் தமிழில் எந்த தொடர் ஒளிபரப்பாக போகுதுன்னு கேட்பவங்களுக்கு சில நாட்களுக்கு முன்பு வெளியாயிருந்த ப்ரொமோவில் தான் பதில் இருக்குது. ஆமாங்க, மைனா தொடரோட ப்ரொமோ வெளியாகிருந்தது. அந்த மைனா தொடர் ஒளிபரப்பாவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கிறதா தகவல்கள் தெரிவிக்குது. ஏன்னா மைனா தொடருக்கான படப்பிடிப்பு வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருவதால் இந்த தொடர் விரைவில் ஒளிபரப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்குது. மேலும் மறுபடியும் போன்ற மொழிமாற்று தொடர்களை பாதியிலேயே கலர்ஸ் தமிழ் கைவிட்டதால் ஹிந்தி தொடர்களை ஒளிபரப்ப கலர்ஸ் தமிழ் விரும்பலை, அதுக்கு பதிலாக தமிழ் தொடர்களை தயாரிக்கவே ஆர்வம் அதிகமாக இருக்கிறதும் தெரிய வருது. மேலும் ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியிலும் இதே முடிவு எடுத்திருப்பதால் மாயமோகினி 2 தமிழ் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் டிஆர்பியை பொறுத்தே எதுவுமே தீர்மானிக்கப்படும் என்பதால் விரைவில் இதுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். இது போல் மேலும் பல சுவாரஸ்யமான சின்னத்திரை அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்ம சின்னத்திரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.